ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி அக்டோபர் மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. ஸோ ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்கள் வருது. இப்போ ஒரு ஆன்மீக சார்ந்த நாட்கள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா அக்டோபருடைய ஆறாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபதாம் நாள், கிழமை வந்து திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் புரட்டாசி மாத பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. சந்திரன பகவானுக்குரிய திங்கக்கிழமை வரக்கூடிய சோமவார பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும், நல்ல பாசிட்டிவான சக்திகள் உலா வரும். அதனால் கிரகங்களிடையே பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஆக்சுவலி பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு வரக்கூடிய நாள் மட்டும் கிடையாது, பாசிட்டிவ்கள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் சில பரிகாரங்கள் செய்யறது நம்ம வாழ்க்கை தலைவிதியை உடனடியாக மாற்றும். ஸோ நம்ம வாழ்க்கை தலைவிதியை உடனடியாக மாற்ற நாம் ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்னங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆன்மீக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட லைஃப்பில் எல்லாமே இருந்தாலும் மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கணும். அது இருந்தால் தான் எல்லாமே இருக்கிறதுக்கு சமம். அது இல்லைன்னா எதுவுமே வாழ்க்கையில் கிடையாது. ஸோ மன நிம்மதியை அடைவதற்கு நாம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. அந்த சூட்சம பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க அமைதியை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து இந்த பரிகாரத்தை இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்திடுங்க. இதனால் மன அமைதி உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கை வந்து ஜம்முன்னு இருக்கும். சரி, மன அமைதிக்கு பௌர்ணமி வழிபாடு என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மனதில் அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றியே நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி அலைப்பாயக்கூடிய உங்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கு இந்த பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர பகவான் ஏன்னு பார்த்தீங்கன்னா மன அமைதிக்கு வழிவகுத்து கொடுப்பார். இவருடைய பாதங்களை பற்றி எப்படி வழிபடுவது என்னும் ஆன்மீக சார்ந்த ரகசியத்தை தான் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பரிகாரம் வந்து செய்யுங்க. மனம் சாந்த பெற கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையும் சிந்திக்காமல் நேர்வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் தேவை. உங்கள் ஜாதகத்தில் சந்திர தோசை இருக்கிறதாரி இருந்தால் மனதை அலைப்பாய்து கொண்டே இருக்கும். எது சரி எது தவறு என்று உங்களுக்கே புரியாமல் தோன்றுபவையெல்லாம் நல்லவை என்று நினைத்து செய்து கொண்டிருப்பீங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு பௌர்ணமி வழிபாடு நான் சொல்கிறத செய்தீங்கன்னா சிறந்த பலன் கிடைக்க பேருதவியாக இருக்கும். சந்திர பகவான் மன அமைதிக்கு காரத்துவம் கொண்டிருக்கிறாரு. மனதை சாந்தப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் அடிக்கடி சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை நிற பொருட்கள் கொண்டு சந்திர பகவானை அர்ச்சனை செய்தாலே மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஸோ இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு மாலை வேளையில இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சந்திரனுக்குரிய பச்சரிசியை போட்டு பரப்பிக்கொள்ளுங்க. அதன் மீது மூன்று மஞ்சள் கிழங்குகளை வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைங்க. கூட ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் இல்லைனா வந்து வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றை அரிசியின் மீது வைத்து கொள்ளுங்க. பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வைத்து விட்டு பூஜைகள் முடித்த பின்னர் அந்த தட்டை கொண்டு போய் சந்திரனை பார்த்து காண்பிக்க வேண்டும். அந்த சமயத்தில் கீழ் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தாம்பழத்தட்டை சந்திரனுக்கு காண்பீங்க. மந்திரத்தை உச்சரித்த பின்னர் மனதார மன அமைதி வேண்டி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஸோ என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை செய்து முடித்த பின்பு தாம்பழத்தட்டை கொண்டு போய் பூஜரையில் வைத்து கொள்ளுங்க. மறுநாள் வரை அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பின்பு காலையில் அந்த பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து ஜீவராசிகளுக்கு கொடுத்து விடுங்க. மஞ்சள் கிழங்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நாணயங்களை பத்திரப்படுத்துங்க. சந்திர பகவானை வேண்டி மந்திர ஜபித்து வழிபாடு செய்யறதுனால சகல விதமான மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து அமைதிப்படும் என்பது நம்பிக்கை. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி பூஜையில் நீங்கள் நாணயங்கள் ஏதேனும் கோவில் உண்டியில் சமர்ப்பிக்கணும் அல்லது நற்காரியங்களுக்கு தானம் செய்ய பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுக்கென்று அதனை செலவு செய்யக்கூடாது. இதுதான் பௌர்ணமியுடைய சிறப்பு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க.
இப்போ உங்கள் ராசிக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத துலாம் ராசிக்காரங்க தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நியாயமான திட்டங்களுக்கு ஆதரவு அளித்து அடுத்தவர் மதிப்பை பெறக்கூடிய துலாம் ராசினருக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து ஆக்கப்பூர்வமான நிறைய யோசனைகள் செயல்படுத்தி எதிலும் வெற்றியானது காண்பீங்க. தெளிவான மனநிலையானது இருக்கும். அதனால் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி பெறும். அப்புறம் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் இந்த பௌர்ணமியிலிருந்து சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதனால் சாதகமான பலன் உங்களுக்கு பெற முடியும். செயல்திறன் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் எல்லாத்திலுமே கவனம் தேவை. நெருக்கடியான சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கிறது தாமதப்படும். அதனால் நீங்கள் நெருக்கடியான சமயம் வராமல் நீங்கள் தான் உங்களை ரொம்ப ப்ரொடக்டிவாக பார்த்து கொள்ளணும். அப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவீங்க. அந்த மாதிரியான டைம் கொஞ்சம் அமைதியாக போகிறது நல்லது. அதுவும் வாடிக்கையாளர்களெல்லாம் உத்தியோகத்தில் அனுசரித்து போகணும், தொழிலையும் அனுசரித்து போகணும். அப்போ தான் கூடுதல் லாபமானது கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமையோடு செயல்படுவது ரொம்ப முக்கியம். அதனால தான் நிர்வாகத்தினரினால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஆனால் உத்தியோகத்தில் அலைச்சல் மட்டும் உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மனவிட்டு பேசுவது. இந்த பௌர்ணமியிலிருந்து துலாம் ராசிக்காரங்க மனவிட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ள நெருக்கமானது அதிகமாகும். ஸோ விட்டு பேசுவது நன்மை தரும். அதாவது விட்டு பேசுவதுனா விட்டு கொடுத்து அன்பு அதிகரிக்க மனமோடு பேசணும், அதுதான் நன்மை தரும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளோடு கூட கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி பெறுவீங்க. வீண் அலைச்சல் உண்டாகும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவங்க கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மதிப்பெண்கள் பெற முடியும். இல்லைனா நீங்கள் நினச்ச மதிப்பெண்கள் வந்து பெறுவது ரொம்ப கஷ்டமாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதை ஏற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.